அனைவருக்கும் வணக்கம். ஆட்டோ ட்ரெண்ட் சேனல், நான் தினேஷ்குமார். இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு வண்டியை தான் பார்க்க போகிறோம். இங்கே நீங்கள் பார்க்கலாம், மஹிந்திராவோட XEV 9S. அந்த லான்ச்சுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். நீங்கள் எல்லோரும் கேட்பீங்க, விப்ரேஜ் ப்ரோ எங்கே அப்படின்னு சொல்லி. அவர் ஒரு தனிப்பட்ட வேலையாக அவர் வந்து வேறு ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. சீக்கிரமாக இந்த வண்டியோட ரிவ்யூ, டீட்டெயில்டான டிரைவ் ரிவ்யூவோட அவரும் போடுவார். நான் இப்போதைக்கு என்னென்னலாம் அப்டேட் பண்ணியிருக்காங்க, வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்குறேன். ஸோ XEV 9S அப்படின்னு சொன்ன உடனே ஒரு 7 சீட்டர் தாங்க ஞாபகத்துக்கு வரணும். சேம் நம்ம XUV 700ஐ அதே மாதிரி ஒரு ஈவியில் கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த XEV 9S கான்செப்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி மஹிந்திரா வந்து BE6 XEV 9e அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெஞ்ச் மார்க் ஃபிக்ஸ் பண்ண ஒரு வண்டியை வந்து அவங்க மஹிந்திரா தரப்பில் கொடுத்து இந்தியா லெவலில் சூப்பராகவும் இருக்குது. அதுலேயே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 7 சீட்லேயும் ஈவி வந்து கொண்டு வந்துட்டாங்க XEV 9S. So XEV 9S எப்படி இருக்குது இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். XEV 9S இது வந்து ஒரு 7 சீட்ரு. ஸோ ஈவியில் மஹிந்திரா கிட்டேருந்து ஒரு 7 சீட்ரு எல்லாருமே ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க XUV 700 வந்து 2021 லான்ச் பண்ணப்போ பர்ஃபெக்டாக லான்ச் பண்ணாங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா கம்ஃபர்ட் ரீதியாக இந்த வண்டியில் வந்து எந்த வித குறைகளும் இல்லாமல் ரொம்ப அட்வான்ஸ்டாக அப்பயே வந்து ஆடாஸ்லாம் வச்சு அந்த டைமில் ரொம்ப பீக்கில் கொடுத்துட்டு இருந்தாங்க. சேம் XEV 9e வரும்போது 5 சீட்டில் தான் விட்டாங்க. பட் அந்த டைமில் எல்லாருமே 7 சீட் நம்ம எதிர்பார்த்தோம். ஸோ அதை ஃபுல்ஃபில் பண்ணுற விதமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ XEV 9S அப்படிங்கிறது வந்து 7 சீட்டில் ஈவியில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 பேட்டரி பேக்கப்பில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து 59 கிலோவாட், அப்புறம் 70 கிலோவாட், அப்புறம் 79 கிலோவாட். இந்த 70 கிலோவாட் வந்து புதுசாக அவங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பேசிக் வேரியண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேக் 1 எபோவில் 59 கிலோவாட் அண்ட் 79 கிலோவாட் வந்து வருங்க. பேக் 2 எபோவில் வந்து பார்த்தீங்கன்னா 70 கிலோவாட், 79 கிலோவாட் வந்து வருங்க. லாஸ்ட்டாக நம்ம டாப் எண்ட் ஸ்கூலில் போகும்போது பார்த்தீங்கன்னா பேக் 3 79 கிலோவாட், அப்புறம் பேக் 3 எபோ 79 கிலோவாட் வந்து அவங்க வந்து இதில் பேட்டரி ஆப்ஷன்ஸ், வேரியண்ட் ஆப்ஷன்ஸாக கொடுத்துருக்காங்க. அதோட ப்ரைஸிங் எல்லாமே நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். சரி, வண்டி ஃப்ரண்ட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. ஸோ வண்டி ஃப்ரண்ட்டில் பார்க்குறதுக்கு ஆல்மோஸ்ட் நம்ம XEV 9e மாதிரி இருந்தாலும் சில சில விஷயங்கள் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் லோகோக்கு வரலாம். XEV 9eல வந்து பார்த்தீங்கன்னா பானட்டில் தான் கொடுத்துருப்பாங்க. பட் இப்போ வந்து சென்டர் கிரில்ல வந்து ப்ளேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஈவி காருங்கிறனால ஒரு ஃப்ளாட்டான கிரில் ஷேப் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அண்டரில் வந்து ஏர் வென்ட்ஸ் மாதிரி கொடுத்து அந்த ஸ்கிட் பிளேட்ஸ் எல்லாமே நல்லா ஸ்போர்ட்டியாகவே இருக்குங்க. அப்புறம் சேம் நம்ம XEV 9eல பார்த்தா அதே டிசைன் சிமிலர் தான். இங்கே வந்து பார்க்கலாம், நீங்கள் ஒரு நல்ல எட்ஜ் டு எட்ஜ் வந்து ஒரு டிஆர்எல் வந்து நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டிஆர்எல் வந்து கீழே வரைக்குமே வரும். நீங்கள் இண்டிகேட்டர்ஸ் போட்டிங்கன்னா இந்த இடம் மட்டுமே வந்து உங்களுக்கு க்ளோ ஆகும். அந்த டைமில் வந்து டிஆர்எல் வந்து கம்மியாகிடுவாங்க. அப்புறம் கீழே பார்க்கலாம் நீங்கள் ஐஸ் கியூப்ஸ்க்கான லைட்ஸ், ப்ரொஜெக்டர் லைட்ஸ். ஸோ இங்கே அந்த இடத்துல ஹெட்லாம்ப் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு எல்இடி செட்டப்ஸ் கொடுத்துருக்க, ஒரு எல்இடி ப்ரொஜெக்டர் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ரேடார்ஸ் வந்து வரும். ஏன்னா ADAS level 2 வரனால. ஸோ சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 2 ரேடார் வரும். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேடார் வந்து வரும். ஸோ இதெல்லாமே வந்து ADAS ஃபங்க்ஷனுக்கும் அப்புறம் இந்த லைன் அசிஸ்ட் இதுக்கெல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் பார்க்கிங் சென்சார்ஸ்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 1, 2, 3, 4, 5, 6 பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ஆடாஸ் லெவல்லாம் வரனால. ஸோ ஃப்ரண்ட்டோட லுக் நீங்கள் பார்க்கலாம், நல்லா மேசிவாக இருக்குது. ஃப்ரண்ட்டோட லுக்லேயே இன்னொன்று காட்டுறேன். ஸோ பானட் ஓப்பன் பண்ணி காட்டிடுறேங்க. ஃப்ரங்க் ஸ்பேஸ், அதாவது ஃப்ரண்ட்டில் கொடுத்தனால ஃப்ரங்க் ஸ்பேஸ்ன்னு தான் சொல்லணும். இது 150 லிட்டர்ஸ்க்கான பூட் ஸ்பேஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் நல்லா பெரிய பெரிய திங்ஸ் எல்லாமே நீங்கள் ஆல்மோஸ்ட் முன்னாடியே நீங்கள் கேரி பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு கீழேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஸ்லைடிங்கான ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குது. அது வந்து நீங்கள் ஏதாவது அடிஷ்னலாக வச்சுக்கலாம். மேலேயும் வந்து நல்ல ஒரு ஃப்ளாட்டான சர்ஃபேஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஹைட்டுமே நல்லா ஹைட்டாக தான் கொடுத்துருக்காங்க. பானட்டோட வெயிட்டும் ஹெவியாக தான் இருக்குது. ஹைட்ராலிக்ஸ் டச் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா ப்ரீமியமாகவே இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ சைடோட டிசைன் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து ஒரு டாப் எண்டுங்க இருக்கிறதுலே வச்சு. ஸோ இதில் வந்து அலாய் டிசைன் வந்து உங்களுக்கு இந்த பேட்டர்ன்ஸில் தான் வரும். டயர் சைஸ்ன்னு பார்க்கும்போது 235க்கு 60 R 18 inch wheels கொடுக்குறாங்க. நல்ல ஒரு பெரிய வீல் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ சைடில் கிளாடிங்ஸ்ன்னு வரும்போது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பியானோ ஃபினிஷிங்கில் தான் இருக்குது. சொர சொர பிளாஸ்டிக்லாம் கிடையாது. நல்ல ஒரு டீசெண்டான ஒரு பெயிண்டிங் ஸ்ட்ரக்சரில் தான் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி வீலோட கிளாடிங்ஸ் பார்க்கலாம். ஸோ கர்வியான ஒரு வீல் டிசைன் பேட்டர்ன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 9e 6eலாம் பார்க்கலாம், கொஞ்சம் பாக்ஸி டைப் மாதிரி வரும். பட் இது வந்து நல்லாவே வந்து ஒரு ஷேப்டாக நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ சைட்லேயும் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஸ்கிட் பிளேட்ஸ் எல்லாமே வந்து ஓவராலாக டிசைன் நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சேம் நம்ம வந்து ஃப்ளாட் டோர்ஸ் தான் வந்து ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க இன்க்ளோ எலக்ட்ரிக் ஆரிஜின். இதுதான் மெயினான விஷயங்க. ஸோ மஹிந்திரா தரப்பில் எல்லா எலக்ட்ரிக் காருமே வந்து பார்த்திங்கன்னா இன்க்ளோவில் தான் வந்து அவங்க டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது மூலமாக என்ன பெனிஃபிட்னா, இது எவ்வளோ 79 கிலோவாட் பேட்டரி வரைக்குமே கொடுத்தாலுமே உங்களுக்கு ஒரு ஃப்ளாட்டான ஒரு உள்ள இன்டீரியரில் வந்து சர்ஃபேஸ் இருக்கணுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்க்ளோவோட டெக்னாலஜி தான் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி வந்து சொல்லணும்னா ரியர் வீல் டிரைவுங்க. ஸோ பின்னாடி தான் வந்து மோட்டருக்கான எல்லா யூனிட் செட்டப்ஸும் இருக்கும். அதே சமயத்தில் ஃப்ளாட்டான சர்ஃபேஸ் அஃபெக்ட் ஆகாமல் கரெக்டான இடத்துல ப்ளேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பின்னாடி போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இங்கே பார்க்கலாம். நீங்கள் சேம் நம்ம 700ஓட ஷேப் மாதிரியே தான் இருக்குது. இது ஒரு 7 சீட்டர். ஸோ பின்னாடி உட்காரவங்களுக்கான விண்ட்ஷீல்டும் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. சென்டர் பேசஞ்சருக்கு நல்ல பெரிய ஒரு சைட் விண்டோ வந்து இருக்குங்க. யாருக்குமே ஒரு அடைச்ச ஃபீலிங் இருக்காது. வெளியிலேருந்து பார்க்கும்போதே நமக்கு நல்லா தெரியுது உள்ளே வந்து ஒரு நல்ல லைட் த்ரோ இருக்கும்னு சொல்லி கிளாஸஸ் எல்லாமே நீட்டாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் நீங்கள் இங்கே பார்க்கலாம் 700ல் வர மாதிரியே ஒரு ஹம்பியான ஒரு டிசைன். ஸோ டிசைன் அப்படியே ஃப்ரண்ட்லேருந்து அப்படியே பேக்கில் வந்து ஹைட்டாக தான் வந்திருக்கு. பார்க்க சூப்பராக இருக்குங்க. ரியரோட டிசைன் நீங்கள் பார்க்கலாம், 9e மாதிரி இல்லை. இது 9eலேருந்து அடுத்த வெர்ஷனாக இருந்தாலும் 700க்கு ஈக்குவலான ஒரு வண்டி தான். ஏன்னா இதுவும் 7 சீட்டர். அது வந்து ஐசி இன்ஜின்ஸில், பட் ஈவியில் 700 மாதிரி இருக்கிறது இந்த XEV 9S தான். ஸோ டிசைன் பேட்டர்ன் வந்து சிமிலராக நம்ம 700ல் பார்த்த மாதிரியே இருக்கும். கொஞ்சம் அட்வான்ஸ்டாக கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் வந்து மாற்றிருக்காங்க. வெறும் டிசைன் மட்டும் இல்லைங்க, சில விஷயங்கள் உள்ள லெக் ரூம் ஏன்னா எல்லாமே மாறும். ஏன்னா இது வந்து ஒரு ஈவி வெஹிக்கிளுங்கிறனால பின்னாடியோட போர்ஷன் டிசைன் ஃபுல்லாமே நீங்கள் பார்க்கலாம். எல்லாம் நல்லா ஸ்போர்ட்டியரான டிசைனாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஷார்ட்டான ஸ்பாய்லர், அப்புறம் லைட் வந்து பார்க்குற பிரேக் லைட்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்இடியில் கொடுத்து சீக்வன்ஷியல் இண்டிகேட்டர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே நல்லா தான் இருக்குது. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 4 பார்க்கிங் சென்சர்ஸ் வந்து வருது. நீங்கள் இங்கே பார்க்கலாம், ஸ்கிட் பிளேஸ் எல்லாமே நல்லா ஸ்போர்ட்டியராக கொடுத்துருக்காங்க. அப்புறம் நல்ல போல்டான ஒரு பேஜிங்கில் வந்து இந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க XEV 9Sங்கிறது. ஸோ ரியரோட ப்ரொஃபைல் நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். ரியரோட பூட் ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 7 சீட்டர், 3 ரோஸ் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு பூட் ஸ்பேஸ் இருக்குது. கட்டப்பைஸ் அந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். ப்ராக்டிக்கலாக சொல்லணும்னா சின்ன சின்ன நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பேக்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். பட் நீங்கள் ஆப்வியஸாக பூட் ஸ்பேஸ் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும்னா தேர்ட் ரோ வந்து ஃப்ளாட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் முடியும். ஸோ தேர்ட் ரோ வந்து பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு ஃப்ளாட் ஃபோல்டு வந்து பண்ணிக்கலாம். ஸோ தேர்ட் ரோ மட்டும் ஃப்ளாட் ஃபோல்டு பண்ணிட்டீங்கன்னா 527 வந்து லிட்டருக்கான பூட் ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு ஓவராலாக கிடைக்கும். இப்போ நீங்கள் 5 பேர் மட்டும் போகிறீங்கன்னா, இதே நீங்கள் 7 பேர் மட்டும் போகிறீங்கன்னா ஸோ இந்த அளவுக்கு தான் நீங்கள் பூட் ஸ்பேஸ் இருக்கும். ப்ராக்டிக்கலாக இவ்வளோ ஸ்பேசஸ் வந்து இருக்குங்க. இதில் வந்து பவர் டெயில் கேட் கிடையாது. பட் ஆனால் எலக்ட்ரிக் பூட் ரிலீசர் வந்து கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் என்னென்ன சேஞ்சஸ்ன்னு பார்த்துடலாங்க. ஸோ வண்டியில் ஏறி உட்காந்தோடனே டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா power adjustable with memory function, 3 memory functions வந்து பண்ணிக்கலாம். ஸோ இன்டீரியரில் ஏறி உட்காந்தோடனே கோஸ்ட் டு கோஸ்ட் சிஸ்டம், அதாவது 3 ஸ்க்ரீன் வந்து நீங்கள் பார்க்கலாம். சேம் நம்ம 9இல் கொடுத்துருக்க அந்த விஷயம் எல்லாமே இதில் அப்படியே இருக்குங்க. சேம் நம்ம வேரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து சேம் அதில் மாற மாதிரி தான் மாறும். வண்டி ஃபீல் வந்து எனக்கு சேம் 9 ஃபீல் தான் ஆகுது. பட் இந்த 7 சீட்டருங்கும் போது நம்ம செகண்ட் ரோ சீட்ஸும் தேர்ட் ரோ சீட்ஸும் தான் மெயினாக நம்ம பார்க்கணும். ஏன்னா அதில் தான் என்ன டிஃப்ரென்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லி. ஸோ ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்க விஷயங்கள் நல்ல ஹை குவாலிட்டியில் சேம் நம்ம 9இல் எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு ஹை குவாலிட்டி ஃபீல் பண்ணியிருப்பீங்களோ அது வந்து அப்படியே சேம் 9Sக்கும் வந்து கேரி ஃபார்வர்ட் ஆகுது. வென்டிலேஷன் சீட்ஸு, அப்புறம் இங்கே கொடுத்துருக்க விஷயங்கள், ஸோ இங்கே இருக்கிற எல்லா விஷயமுமே வந்து நம்ம சேம் 9இல் யூஸ் பண்ணது தான். ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து நீங்கள் ஓவராலாக நீங்கள் பார்க்கலாம். இப்போ மெயினாக செகண்ட் ரோ சீட்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, தேர்ட் ரோவில் எப்படி இருக்குன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். மெயினாக செகண்ட் ரோ வந்து பார்க்கலாம் என்ன விஷயங்களாக இருக்குன்னு. ஸோ செகண்ட் ரோவில் வந்து பார்த்திங்கன்னா வென்டிலேஷன் சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் 3 லெவலுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பின்னாடி உட்கார 2 பேத்துக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா வென்டிலேஷன் சீட்ஸ் வரும். சென்டரில் இருக்கிறவங்களுக்கு எதுவுமே வராது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆம்ரெஸ்ட் வருது. அதே மாதிரி அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் 3மே கொடுத்துருக்காங்க. 3 பேத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா 3 பாயிண்ட் சீட் பெல்ட்ஸ் வந்து சேஃப்டி ரீதியாக கொடுத்துருக்காங்க. சைட்லேயும் வெயில் அடிக்காமல் இருக்கிறதுக்கு கர்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபினிஷிங் எல்லாம் நான் சொன்ன மாதிரி தான் சேம் நம்ம 9இல் பார்த்த அதே ஃபினிஷிங் தான். அடிஷ்னலாக சொல்லணும்னா இங்கே ஒரு ட்ரே நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து எதை வச்சு சாப்பிட்றீங்கன்னா ட்ரே இருக்குது. அங்கே நீங்கள் பார்க்கலாம் 65க்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து 2 பேத்துக்குமே கொடுத்துருக்காங்க.
ಮಾಡಲ್ಸ್ ಅವರು ಸಮ್ಮನ್ ಮೋಡ್ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ, ಆ ಥರ ಮೂವ್ ಮಾಡೋದು.
அது போக இங்கே சென்டர்லேயுமே வந்து ஒயர்லெஸ் சார்ஜிங்க்கான பேடு இருக்குது.
ಎಲ್ಲಾದ್ರೂ ಪಾರ್ಕಿಂಗ್ ಅಲ್ಲಿ ಗಾಡಿನ ಆ ಕಡೆ ಈ ಕಡೆ ಎರಡು ಗಾಡಿ ಬಂದು ಬ್ಲಾಕ್ ಮಾಡ್ಬಿಡುತ್ತೆ ಫ್ರಂಟು.
ஸோ சார்ஜ் பண்ணணுன்னா 3 பேர் இருந்தாங்கனாலும் நீங்கள் அவங்கவுங்க பாட்டு போட்டு வரலாம், யாருக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்காது.
ನೀವು ಡ್ರೈವರ್ ಡೋರ್ಗೆ ಹೋಗಿ ನೀವು ಒಳಗೆ ಬರೋದಕ್ಕೆ ಜಾಗ ಇಲ್ಲ ಅಂದಾಗ ನೀವು ಕೀ ಫಾಬ್ನ ಯೂಸ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಗಾಡಿನ ಮುಂದಕ್ಕೆ ಅಥವಾ ಹಿಂದಕ್ಕೆ ಜಾಗ ಇದ್ರೆ ಹಿಂದೆ ತಗೊಂಡು ಆ ಥರ ಮಾಡೋದು.
ஸோ அதே மாதிரி பாஸ் மோட் இருக்குது. நீங்கள் ஒரு சுவிட்ச் அமுத்துனீங்கன்னா இந்த சீட் வந்து மேக்ஸிமம் முன்னாடி போயிடும். அப்போ நீங்கள் வந்து நல்லா ஃப்ரீயாக கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு வரலாம்.
ಆ ಥರ ಒಂದು ಫೀಚರ್ನ, ಆ ಥರ ಒಂದು ಫೀಚರ್ನ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ.
நல்லா இன்னுமே லெக் ரூம் வந்து கிடைக்கும். பின்னாடி யாருமே இல்லையா, ஸோ நீங்கள் நல்லா ஸ்லைட் பண்ணி அப்பயும் பின்னாடி போய்க்கலாம்.
ಇದನ್ನು ಆಲ್ರೆಡಿ ತೋರಿಸಿದ್ದೀನಿ ಅಲ್ಲಿ.
இல்லை பின்னாடி இருக்காங்கன்னா கொஞ்சம் முன்னாடி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ಇನ್ನು ಸ್ಲೈಡಬಲ್ ಆರ್ಮ್ರೆಸ್ಟ್ ಇದೆಯಾ, ಫಿಕ್ಸ್ಡ್ ಆರ್ಮ್ರೆಸ್ಟ್ ಬರುತ್ತೆ.
ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து சென்ட்ரல் ரோவில் வந்து இருக்குங்க.
ಇದ್ರ ಕೆಳಗೆ ಸ್ಟೋರೇಜ್ ಸ್ಪೇಸ್ ಇದೆ. ಕೀ ಇಡೋದಕ್ಕೆ ಜಾಗ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ.
அது போக நீங்கள் சென்ட்ரல் ரோவில் இருந்தாலும் சரி, தேர்ட் ரோவில் இருந்தாலும் சரி, பேனரமிக் சன்ரூஃப், அது போக பின்னாடி வந்து பெரிய நல்ல 3 ரூஃபுமே கொடுத்துருக்காங்க.
ಗ್ಲೋ ಬಾಕ್ಸ್ ದೊಡ್ಡದಾಗೇ ಇದೆ, ಚಾರ್ಜರ್ ಬರುತ್ತೆ, DVR ಅಂತ ಮೆನ್ಷನ್ ಮಾಡಿದ್ದಾರೆ.
மேலே வந்து ஸ்க்ரீன் பார்க்கலாம் நீங்கள். மேலே வந்து ஃபுல்லாமே ஒரு விண்ட்ஷீல்டு கொடுத்து லைட்டிங் வந்து ஃபுல்லாக உள்ளே வருது.
ಸೊ ಸ್ಪೇಸ್ ವೈಸ್ ಸಫಿಷಿಯೆಂಟ್ ಅನ್ಸುತ್ತೆ ನನ್ನ ಪ್ರಕಾರ ಗಾಡಿ ಸೈಜಿಗೆ.
அது போக பேனரமிக் சன்ரூஃப் கொடுத்தது சூப்பரான விஷயங்க. ஸோ இப்போது தேர்ட் ரோ வந்து நான் வந்து இப்போ நார்மலாக வச்சுட்டு எந்த அளவுக்கு தேர்ட் ரோ ஸ்பேஸ் இருக்குங்கிறத நம்ம பின்னாடி போய் மெயினாக பார்த்துடலாங்க. ஸோ தேர்ட் ரோக்குள்ளே எப்படி போகணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்து நீங்கள் லீவர்ஸ் பார்க்கலாம். இது வந்து எலக்ட்ரிக்கல் டம்பிள் டவுன்லாம் கிடையாது, மேனுவல் டம்பிள் டவுன் தான். ஸோ இங்கே நீங்கள் வந்து இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸோ சீட் வந்து அதுவே ஃபுல்லாக ஃப்ளாட் ஆகி மேலே போயிடுது. இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே தேர்ட் ரோ வந்து போகிறதுக்கு ஓரளவுக்கு நல்லா கம்ஃபர்ட்டாகவே இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஸோ நான் போகிறேன்.
ஓகே, ஸோ தேர்ட் ரோவில் நீங்கள் பார்க்கலாம். நான் இங்கே கூட உட்காந்துக்கிறேன். தை சப்போர்ட்ஸ் வந்து கொஞ்சம் இல்லை, இது வந்து கொஞ்சம் கிட்ஸ் உட்காரலாம். ஒரு லாங் ரைடுக்குமே வந்து எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் இந்த பொசிஷன்லேயே உட்கார அளவுக்கு தான் இருக்குது. ஃப்ரண்ட்டில் லெக் ரூம் டீசெண்டாக தான் இருக்குது. இன்னுமே நம்ம ஸ்லைடிங் அவங்க இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் இருக்கவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணாங்கன்னா நம்ம கொஞ்சம் அந்த லெக் ஸ்பேஸ் எல்லாம் இருக்கும். கால் வந்து முன்னாடி நீட்டுறதுக்கு ஒரு சின்ன ஒரு கேப் இருக்குது முன்னாடியோட சீட்டுக்கும் நம்மளோட ஃப்ளோருக்கும். ஸோ அதனால் நம்ம அந்த கால் வந்து அதுக்குள்ளே விட்டுக்கலாம். ஓரளவுக்கு நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. அப்புறம் அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் வந்து இருக்குங்க. ஹெட்ரூம்னு பார்க்கும்போது கரெக்டாக நான் வந்து ஒரு 6 ஃபீட் இருக்கேன், 5.9க்கு மேலே இருக்கேன். ஸோ எனக்கு வந்து கரெக்டாக டச் ஆகுது. பட் ப்ரெஷரெல்லாம் இல்லை, கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் இருக்குது. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 2 பாட்டில் ஹோல்டர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 12 வோல்ட்டுக்கான சார்ஜிங் போர்ட் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் சைடில் வந்து ஏசி வென்ஸ் வந்து ரெண்டு பக்கமுமே கொடுத்துருக்காங்க. ப்ளோயர் ஸ்பீட் நீங்கள் மேனுவலாக வந்து தேர்ட் ரோவில் நீங்களே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளோயர் கொடுத்துருக்காங்க. பட் கண்ட்ரோல் வந்து ஒரு சைடு தான் வருது. 100க்கும் இதுக்கும் என்ன மேஜரான டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் ரோ சீட்ஸ் ரீதியாக ஓரளவுக்கு சிமிலாரிட்டிஸாக இருந்தாலும் 700ல் நீங்கள் இது வந்து ஸ்லைடிங் பண்ண முடியாது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணவே முடியாது. பட் இதில் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் முன்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம் முன்னாடி போயிட்டாங்கன்னா இங்கே கொஞ்சம் இன்னும் கொஞ்சமே நீ ரூம் இருக்கும். லைட்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ரோவுக்கு நல்லாவே வருது. எனக்கு இங்கே உட்காரும்போது பர்சனலாக சொல்லணும்னா இந்த பில்லர்ஸ் வந்து பார்க்க பெருசாக இருந்தாலும் எனக்கு வந்து இது டிஸ்டர்பன்ஸாக இல்லை. இந்த விண்ட்ஷீல்டில் வந்து என்னால் நல்ல ஒரு வியூ பார்த்துட்டே வர முடியும். உட்காரத்துக்கும் டீசெண்டாக இருக்குன்னு சொல்லுவேன், மோசம் கிடையாது. ஸோ 7 சீட்டரில் இந்த அளவுக்கு எலக்ட்ரிக் காரில் கொடுத்தது சூப்பரான விஷயம். XEV9S ஒரு குயிக்கான சம்மரி வந்து பார்த்துடலாங்க. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பேட்டரி பேக்கப் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மிட் வேரியண்ட்டில் பேக் 2ல் அது வந்து 70 கிலோ வாட்க்கான பேட்டரி. அது மட்டும் இந்த வண்டியில் புதுசாக வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை தாண்டி 59 கிலோ வாட் வந்து பேஸ் வேரியன்ட் பேக் வரும். அதே மாதிரி பேக் 3ல் வந்து பார்த்தீங்கன்னா 79 கிலோ வாட்ஸ் வந்து உங்களுக்கு வருங்க. ஸோ வண்டியை பற்றி இருக்கிற கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வண்டியில் வந்து பவர் ஸ்பெக்ஸ் ரீதியாக எதுவுமே வந்து பெருசாக சேஞ்ச் ஆகலைங்க. சேம் 9இல் பார்த்தா அதே ஃபீச்சர்ஸ், அதே பவர் ஸ்பெக்ஸ் எல்லாமே அப்படியே வந்து வரும். ஆனால் சைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா XUV 700 அளவுக்கு நல்லா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க 7 சீட்டுங்கிறனால. ஸோ உள்ள கம்ஃபர்ட் ரீதியாக எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியை பற்றி இருக்கிற கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். சீக்கிரமாக விப்ரேஷ் ப்ரோ வந்து இதோட drive review and walk around video வந்து உங்களுக்கு கொண்டு வருவார். மேலும் அடுத்தது ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.